aanmeegத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கும்பராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை எவ்வளவுதான் உங்களுக்கு பயம் காட்டினாலும் கொஞ்சம் கூட பயப்படாம எவ்வளவு கடினமான காரியமா இருந்தாலும் எடுத்த காரியத்தை புத்தி சாதுரியத்தால எளிமையா செய்து முடிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி தும்பை பூ சிரிப்புக்கும் தூய்மையான உண்மையான மனசுக்கும் சொந்தக்காரங்க. உண்மையை உரைக்க பேசக்கூடியவங்க. இவ்வளோ எதுக்குங்க கும்பராசியை நீங்க அடையாளப்படுத்தணும்னா இந்த கலியுகத்திலையுமே ஹரிச்சந்திரர்களாக வாழக்கூடியவங்க தான். இதனால ஹரிச்சந்திரன் எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ அதே மாதிரி தான் கும்பமும் படாத பாடு பட்டுட்டு இருக்கு. இவங்களால கெட்டதை வந்து நினைக்கவும் முடியாது, கெட்டதுக்கு துணை போகவும் முடியாது. இதனால பல சிக்கல்களை மாட்டியிருப்பாங்க. பல நெருக்கடிகள் இப்பவும் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும். பல பேர் இவங்களுக்கு எதிரிகளாக வலம் வந்துட்டு இருப்பாங்க. கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. அப்படியே ஏதோ ஒரு வகையில சமாளிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கும். எதிரிகள் என்னதான் வந்து சூழ்ச்சி செஞ்சாலும் கும்பத்தை இதுவரைக்கும் வீழ்த்த முடியாததுக்கு காரணம் இவங்க உண்மையால கஷ்டப்பட்டாலும் அந்த உண்மைதான் இதுவரைக்கும் இவங்களை காப்பாத்திட்டு இருக்கு. இப்படி தேவர்களுக்கு இணையான குணாதிசயங்கள் கொண்ட கும்பராசிக்கு கஷ்டமோ நஷ்டமோ விடுங்க, பார்த்துக்கலாம். இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ ஆனா இனி நல்லதொரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்கலாம். அதாவது தலைப்பை பார்த்திருப்பீங்க, பல நாள் உறவுங்கிறது இப்போ ஒன்று சேரப்போகுது. அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மே 5ஆம் தேதியிலிருந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அதாவது இதுதான் நடக்குங்கிற மாதிரி நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம பர்டிகுலரா இரட்டை ராஜயோகம் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுது. அது எப்போ எதனால அந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு முன்னேற்றமா இருக்க போகுதா, இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட காலத்திற்கா இல்ல வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையா இருக்குமா, இப்படி எல்லாத்தையுமே தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி கும்பம் அப்படின்னாவே சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. இதனாலதான் உண்மையை உரைக்க பேசுவீங்க, உண்மையை மட்டுமே பெருசா நினைப்பீங்க. இதனாலேயே யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா சிவபெருமான். ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். இந்த குணாதிசயம் கும்பத்திற்கு இருக்குங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்றேன்னா, கும்பராசியை ஒதுக்கி வைக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. இவங்க கொஞ்சம் உஷாரானவங்க தான் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். உங்களுடைய பொழப்பு சிரிச்சா சிரிச்சிருங்க, அந்த மாதிரி நீங்க நடந்துட்டு இருக்கிறீங்க. அவங்க வந்து அவங்களோட சுயரூபத்தை காட்டினாங்கன்னா நீங்கள்லாம் அவங்க முன்னாடி நிற்கவே முடியாதுங்க. அதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. இது வந்து கும்பத்துக்கே தெரியும். டே நான் எல்லாம் உன்ன மாதிரி ஒரு பர்சன்ட் நடக்க ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்டடா அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரிதான். கும்பத்தை பார்த்தாவே கும்பிட்டு ஒதுக்கிடுவாங்க. அப்புறம் குனிய வச்சு கும்மி அடிச்சிருவாங்க. ஸோ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இரட்டை ராஜயோகம் உங்களுக்கு பலன் கொடுக்க போகுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த பலன்களுடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுசா கிடைக்கணும்னா உங்களுடைய தெய்வமான சிவபெருமான் இந்த நிமிஷம் நினைச்சுக்கோங்க. கற்றது போனால் என்ன, கையில் உள்ளது போனால் என்ன, பெற்றது போனால் என்ன, பெரியது போனால் என்ன, உற்றது போனால் என்ன, உரியது போனால் என்ன, நிற்கின்றது எந்த நெஞ்சில் நிலையான சிவமே சிவசிவா. கும்பம் வந்து எப்பவுமே சிவசிவான்னு இருங்க, எல்லாமே சுபமா முடியும். பெருசா போராடலாம் வேண்டாங்க.
சிவபெருமான நீயே பார்த்துக்கோ, அவ்வளவுதான். முயற்சி பண்ணுங்க, மற்றதை அவர் பார்த்துப்பாரு. சரிங்களா? இப்போ இந்த இரட்டை ராஜயோகம் சொன்ன நிலையா, அது பத்ர ராஜயோகம், மாளவிய ராஜயோகம். இந்த இரண்டு யோகமும் சர்வ சாதாரணமா ஒரு சில வருடங்கள் கழிச்சோ இல்ல வருஷம் வருஷம் வர மாதிரியோ கிடையாதுங்க. 100 வருடங்களுக்கு முன்னாடி தாங்க இரட்டை யோகம் ஒரே வேளையில உருவாச்சு. அப்படி 100 வருடம் கழித்து இப்போ தற்போது இந்த இரட்டை ராஜயோகம்ங்கிறது ஒரே வேளையில உருவாகி இருக்குது. கும்ப ராசிக்கு பண மழையை கொட்ட போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி நான் உங்களுக்கு வந்து ஒரு பலன் சொல்றேங்க. அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களும், அதாவது நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய இடத்தை வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படி மாற்றத்தை ஏற்படுத்தும் போது சில நேரங்கள்ல ராஜயோகங்கள் உருவாகும். இது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவே சில சமயங்கள்ல ஒரே வேளையில ஒன்றுக்கும் மேற்பட்ட யோகங்கள் உருவாகிறது மிகவும் சிறப்பானது தாங்க. அந்த வகையில தான் வரக்கூடிய ஜூன் மாதத்துல இந்த இரண்டு ராஜயோகங்களும் உருவாகுது. இது எப்படின்னா, அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகம் உருவாகுதுங்க. அதே சமயம் புதன் பகவான் அவருடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனால பத்ர ராஜயோகத்தை உருவாக்குறார். இப்படி ரெண்டும் ஒரே வேளையில உருவாகிறதுனால உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை நிலை அமைய போகுது. குறிப்பா தொழில, வேலையில, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அதிர்ஷ்டம்னா சாதாரண அதிர்ஷ்டம் இல்லைங்க, பெரிய அதிர்ஷ்டத்துடைய நன்மைகளை பெற போறீங்க. தன்னம்பிக்கை மிக்க கும்பராசி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆளுமை திறனும் மேம்படுது. தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வழக்கத்தை விட அதிகமாக இருக்க போகுது. நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. அதே மாதிரி நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல, அதாவது பணியிடங்கள்ல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது. கும்பராசிக்காரங்க குடும்பம்னா ரொம்ப இஷ்டம். குடும்பத்தோட எதையுமே வந்து பகிர்ந்துக்க முடியாம சதா நேரமும் கஷ்டம் கஷ்டம், ஏதாவது பிரச்சனை சமாளிக்கணுங்கிற வகையில சுத்திக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? இனி அந்த பிரச்சனைகளை எதுவும் இல்லாததுனால குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுடைய தேவைகளை பார்த்து சரி செஞ்சு கொடுத்துட்டு அவங்கள வந்து கூட்டிட்டு ஆன்மீக சுற்றுலா போறது இல்லை, அவங்க விருப்பப்பட்ட இடத்துக்கு கூட்டிட்டு போறது, அவங்க விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுக்கறது, இப்படி நிறைய சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்றது, நிறைய சுப நிகழ்ச்சிகள் பங்கேற்கிறது, இந்த மாதிரி உங்களுடைய நேரம் செலவிட போறீங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகளை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. அது எந்த வேலையா வேணாலும் இருக்கட்டுங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது சமூகத்தில் உயரப்போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியும், சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க, வணிகத்தை செய்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலை பார்க்குறீங்களா? தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ பதவி உயர்வு கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி வேலையிலும் சரி, நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை இப்போ ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதே மாதிரி வணிகர்களுக்கு பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிதி ரீதியாக சிறப்பாக இருக்க போறீங்க.
ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. வருமானத்துல உயர்வு ஏற்படுது. புதிய வருமான ஆதாரங்களை இப்ப நீங்க உருவாக்கிக்க போறீங்க. குறிப்பா தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெற போறீங்க. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வந்து படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ போறீங்க அப்படின்னாக்கா நீங்க எதிர்பார்த்த அனைத்துமே அதிர்ஷ்டகரமா அமையும். அதுவும் வணிகர்களுக்கெல்லாம், அதாவது தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய தொழிலில் வந்து விரிவாக்கம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. மேலும் எதிர்காலத்தில் லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் இப்போ கிடைக்கும். குறிப்பாக சொல்ல கும்ப ராசியை சேர்ந்த எல்லாருக்குமே இது நல்ல நல்ல காலம் பிறக்குங்க. நல்ல காலம் பிறக்கும்னு எதிர்பார்த்தீங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சிறந்த காலமாக தான் இது இருக்க போகுது. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளை அதிகமாக பங்கேற்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தினால பிரகாசமாக இருக்க போகுது. பணக்காரர் ஆகக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுதுங்க. புதுசா ஏதாவது கத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஆர்வத்தை அதிகமாக கொடுக்குது. இது போலவே நிறைய நாட்களாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. அந்த எண்ணத்தை வந்து இப்போ செயல்படுத்துங்க, நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா கும்பராசி உங்களுடைய அதிபதி சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில்காரகன் இல்லையா? ஸோ தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி சொந்த பந்தங்களுடனான உறவு அப்படிங்கிறது மேம்படுதுங்க. ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றி கிடைக்கும். புதுசாக வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கிறது, இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. வெளிநாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து கொடுக்கும். அதே மாதிரி தாயுடனான உறவுமே வலுவா இருக்கு. வருமானத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்கறதுனால எல்லாமே உங்ககிட்ட உதவி கேட்டு நிற்பாங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல கூட இப்ப உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதுவே அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு முயற்சி பண்ணுங்க, நல்ல செய்திகள் பெறக்கூடும். அரசாங்க வேலை நிச்சயமாக கிடைக்கும். பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேலங்க நிறைய பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவதனால உற்சாகமாக வளம் வர போறீங்க. திடீர் நிதி ஆதாயங்களை பெறுவீங்க. அலுவலகத்துல நல்ல பலன்களை பெற போறீங்க. செல்வம் பல மடங்கு பெருகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை பார்க்க போறீங்க. அதே மாதிரி தாங்க கும்ப ராசிகளுடைய பணம் எங்கேயாவது சிக்கி இருக்கு, ஏதாவது ஒரு வகையில தொழிலை போட்டிங்களோ இல்லை யார்கிட்ட கொடுத்தீங்களோ எப்படியாவது மாட்டிட்டு இருந்தா கூட அந்த சிக்கிய பணம் திரும்பவும் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் வணிகத்தை விரிவாக்கம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில புதிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. நிதி ரீதியா நல்ல முன்னேற்றம் உண்டு. எல்லாத்துக்கும் மேல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? பணப்புழக்கம் நல்லா இருக்கணும், பொருளாதாரத்தை நல்ல வளர்ச்சி இருக்கணும், காதல் உறவு சிறப்பா இருக்கணும், அதுல சொந்த பந்தங்களுடைய உறவும் சிறப்பா இருக்கணும், கணவன் மனைவி உறவு மேம்பாடு அடையுதுங்க. எல்லாத்துலேயுமே மகிழ்ச்சி கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் அதிபதியானவர் தான் சுக்கிரன். அவர் ஒரு ராசியில உச்சத்துல இருந்தாலே சிறப்பு. ஆனா அவரால் ராஜயோகம் உருவாகுதுனாக்க எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை நிலை சுகபோகமாக மாறப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நல்ல உச்சபட்ச வாழ்க்கை கிடைக்க போகுது. அதே மாதிரி புதன், இவரெல்லாம் வந்து அதிர்ஷ்டமும் புத்தியும் சேர்ந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்புன்னு புரியுதுங்களா? சுக்கிரன் அப்படின்னாவே பாசிட்டிவான கிரகம். உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம். இந்த malaviya yogam, இந்த பத்ர யோகமும் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு யோககரமான நிலைக்கு கொண்டு போகுது. ஏன்னா சுக்கிர பகவான் யாரு? அதிர்ஷ்டக்காரகன். வாழ்க்கையில திருப்பு முனை ஏற்படுத்துறாங்க. இரண்டு பேரும் மாறி மாறி நான் நல்லது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அரசியல்வாதிகள் வாக்கு கொடுக்கிற மாதிரி வாக்கு கொடுக்கலீங்க, உங்க வாழ்க்கையை வாழ வைக்கிறாங்க. அதே மாதிரி கும்பராசியை சேர்ந்தவங்க இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சார்ந்தவங்களுக்கும் அதிர்ஷ்டம் தான். நெல்லுக்கு பாயுது புல்லுக்கு பாயுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களை சார்ந்தவர்கள் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு திட்டமிடுப்படி திருமணம் ஏற்பாடோ உயர்கல்வி படிப்புக்கோ வெளிநாடு அனுப்பி வைக்கலாம், இல்ல தொழில் அமைச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி எந்த எண்ணங்கள் இருந்தாலும் அது கைகூடி வரும். அதே போல வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி முதலீடுகள் செய்வதற்கான யோகம் இருக்கு. முன்னாடியெல்லாம் சேமிப்பு கரைஞ்சு போகுதேன்னு கவலைப்பட்ட நீங்க இப்ப மகிழ்ச்சியா செலவு செய்ய போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும். சுக்கிர பகவானுடைய பரிவர்த்தனையில நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களை நீண்ட நாள் திட்டங்கள் இப்ப செயல்படுத்த சரியான காலம். மனசுல மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க. கணவன் மனைவி உறவு, காதல் உறவெல்லாம் இதிலிருந்த வீண் விவாதங்கள், மாறுபட்ட கருத்துக்கள் இது எல்லாமே மறைய போகுது. அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுதுன்னு சொல்லலாம். லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வாகனங்களை மாற்றக்கூடிய சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. நீங்க எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி பயணங்கள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி பார்க்க போறீங்க. அதே போல காதல் உறவுல இருக்கீங்க அப்படின்னா கும்பராசிக்காரர்களுக்கு இல்லம்மா இப்பதான் கொஞ்ச நாள் தான் தெரியும், ஒரு மாசம் 2 மாசம் இந்த மாதிரி தெரியுங்கிற நிலையில கூட, அதாவது காதல் உறவுல இருந்தீங்கன்னா இல்ல ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கோம், ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு குடும்பத்தாரும் ஒத்துக்கலாமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட காதல் உறவுங்கிறது இப்ப திருமண பந்தத்துக்கு உள்ள போகுங்க. திருமணம் கைகூடி வரும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைங்கிறது சும்மா கொஞ்ச காலம் இல்லைங்க. நீங்க குடும்பத்துல சந்தோஷமான நிலை மட்டுமே இருக்க போகுது. சொத்து சேர்க்க போறீங்க. பரிசுகள் உங்களை தேடி வரும். தொழில் நல்லா இருக்கும். கலைத்துறையில இருக்கீங்க, விளையாட்டு துறையில இருக்கீங்கனாக்கா பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய வருமானம்ங்கிறது பல மடங்கு உயரப்போகுது. பெயருக்கு புகழ் சேர்ப்பதற்கான நேரம். வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். புதிய வாய்ப்பு உங்க வீட்டு கதவை தட்டும். வீடு வாகனத்தை மாற்ற திட்டம் போட்டு இருந்தீங்கன்னா அது நிறைவேறும். malaviya yogam, இந்த பத்ர யோகத்தினால திருமண வாய்ப்புகள் அமையுது. திருமணம் ஆனவர்களுடைய வாழ்க்கை நிலை சிறப்பா இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அமையும். சினிமா துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும், புகழ் கிடைக்கும், உங்களுக்கு பாராட்டு அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும். குறிப்பா இந்த நேரம் காலம்ங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யறது மட்டும் இல்லாம எதிர்பார்க்காத நல்ல பலன்களையும் கொடுக்க போகுது. ஒட்டுமொத்தமா உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கிறது மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை செழிப்பா இருக்க போகுது. சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்கு. பரம்பரை சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க.
அதுவரை வாழ்க்கை துணையுடனான உறவு நல்லா இருக்கிறதுனால மனசுக்கு நிறைவு உண்டு. ரொம்ப நாளாக கடினமாக உழைச்சிட்டு இருக்கோமா, அதற்கேற்ற பலன் இல்லை அப்படின்னு கூட இருந்தாலும் சரிங்க, பல நாள் கடின உழைப்புக்கு இப்போ பலன் கிடைக்கும். அதை வந்து திறம்பட பயன்படுத்துவீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில் எந்த உயரத்தை நீங்கள் அடையணும்னு நினச்சிங்கனாலும் அந்த உயரத்தை அடைய முடியும். அடுத்து உறவுகளில் தந்தையுடனான உறவுமே இனிமையாக இருக்கும். வேலை தேற்றவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெற போறீங்க. இப்படி ஒட்டு மொத்தமாக இத்தனை நாளாக உங்களுக்கு எதெல்லாம் இடைஞ்சலாக இருந்துச்சோ எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்கிறப்ப எவ்வளவு சந்தோஷங்க. அது ஒரு மனுஷனுக்கு திருமண பந்தத்துக்கு எந்த அளவுக்கு சுக்கிர பகவான் சாதகமோ அதே மாதிரி தான் ஒரு மனுஷனுக்கும் பேச்சுக்கும் சரி, படிப்புக்கும் சரி, வியாபாரத்துக்கும் சரி காரணகர்த்தாவா புதன் பகவான் இருக்காரு. இந்த இரண்டு கிரகங்களும் சேருவதனால உங்களை யாருங்க பகச்சிக்க போறா? உங்களையவே அசைச்சிக்க முடியாத அளவுக்கு நீங்க சூப்பரா இருக்க போறீங்க. உங்களை அசைக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அசைஞ்சு போவாங்க. அவ்வளவு சிறப்பாக இருக்க போறீங்க. என்னடா வாழ்க்கை இது இவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்கேன்னு நினச்சிங்க. நீங்கள் என்னடா திடீர்னு நம்ம வாழ்க்கையே அது நல்லா இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. அதிர்ஷ்டத்தின் ஆதரவுனால எல்லாமே சிறப்பாக மாறப்போகுது. மேலும் கும்பராசிக்கு உங்களுடைய உணர்ச்சிகளை யாருமே புரிஞ்சுக்காம இருந்த நிலையில உங்களுடைய உணர்வுகளை குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை புரிஞ்சு நடந்துப்பாங்க. நண்பர்கள் வந்துட்டு உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. இந்த சமுதாயத்தில் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்களே இல்லைன்னு நினைச்ச நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய பேர் உங்களை வந்து புரிஞ்சு நடந்துப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு பின்பற்றிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கும்பராசிக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, நீங்க வந்து சாதாரணமான ஆட்கள் கிடையாது. எல்லாரும் போலவே வந்தோம் போனோம் அப்படிங்கிற நிலையில ஒரு நாளும் நீங்க வாழ்ந்ததில்லை. எல்லாருக்கும் வழிகாட்டியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதற்கு இன்னும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில தான் இந்த இரட்டை யோகம் உங்களுக்கு பலன் கொடுத்திருக்கு. குறிப்பா வந்து லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்லணும்னா ஒட்டு மொத்தமா இந்த இரட்டை யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலன்களை மட்டுமே கொடுக்க போகுது. எல்லா விதங்களையும் நன்மைகள் கிடைக்க போகுது. செல்வம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகரிக்க போகுது. வேலையில சரியான முடிவுகள் எடுப்பீங்க. அதிகமான பணத்தின் வருமானம் இருக்கும். வாழ்க்கையில இனி நேர்மறையான மாற்றங்களை மட்டுமே பார்க்க போறீங்க. வேலையிலும் சரி வணிகத்திலையும் சரி உயர்வு கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில மேம்பாடு. புதிய தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். புதுசாக பண ஆதாயங்கள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு புதிய வழிகளில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரி வியாபாரிகள் அதிக லாபத்தை பார்ப்பீங்க. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். ஸோ 100க்கு 100% உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சோ அது எல்லாத்துலேயுமே முழுசாக வெளிவர போறீங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுசாக சந்தோஷத்தில் நிறைவாக இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள்ங்க. உங்க எண்ணம் போலதான் உங்க வாழ்க்கை இப்ப சிறப்பா மாற்றப்பட்டிருக்கு. அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இத்தனை நாள் அட போப்பா நான் நல்லவங்கிற அந்த சர்டிபிகேட் கழுத்துல மாட்டிக்கிட்டு என்ன பண்ண முடியும், நாங்க நல்லவங்க தான், அதனால இவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் வராதான்னு வாழ்ந்துட்டு இருக்கோம். கும்பத்திற்கு திடீர்னு வந்துருச்சுங்க.
பார்த்தாவே திடுக்கிடும் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்க போறீங்க. உங்களால் பல பேருடைய வாழ்க்கையில் வெளிச்சம் பிரகாசிக்க போகுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களில் இருந்து கும்பராசிக்காரங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம உண்மையாக இருந்தால் இன்னைக்கு இல்லைனாலும் 100 வருஷம் கழிச்சாவது நமக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம் வந்து நம்ம கதவை தட்டுங்கிறத புரிஞ்சுக்க முடியும். அதை இப்போ இருக்கிற கும்பராசிக்காரங்கெல்லாம் 6 வயதிலிருந்து 60 வயது வரைக்கும் அப்படியெல்லாம் காத்துட்ருக்க வேண்டாம். இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த இரட்டை யோகங்கள் பயன்படுத்தி அதை தரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுக்கான பாதிப்பை சீர் செஞ்சுக்கோங்க. சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டம் நிரந்தரமாக இருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் ஸ்ரீ குரு பகவானை வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் கொண்ட கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. அது மாதிரி ரத்த தானம் செய்யுங்க. மேலும் தென்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரிங்க. எந்த ஒரு கடினமான வேலையுமே சர்வ சாதாரணமாக சாதிச்சு காட்டிடுவீங்க. முடிச்சு சாதனையாளர்களாக வலம் வருவீங்க. இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உண்மைக்கும் உழைப்புக்கும் கடவுள் கொடுத்த வரங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.